என்னம்மா இப்படி வாயை பிளந்துட்டு இருக்க? வாய்க்குள்ள ஈ கொசு பல்லி பாச்சா எதுவும் பெய்யாம வாயை மூடு. ஏடி என்ன கேட்ட? மறுபடியும் கேளு. வயசாக வயசாக உனக்கு காது அவிஞ்சு போச்சாமா, கேட்க மாட்டேங்கோ. சரிம்மா இன்னொருக்க சொல்லுதே, நல்ல கவனமா காது கொடுத்து கேளு. என்ன அம்மா, நீ வச்சிருக்கல 25 பொண்ணு நகை, அது எனக்கே கொடுத்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்ப நல்லா புரிஞ்சிருக்குமே. புரிஞ்சு புரிஞ்சு. எப்பம்மா தரப்போற சொல்லுமா. எம்மா இங்க கொண்டு வந்திருக்கியா இல்ல நகைய ஊர்ல வச்சுட்டு வந்திருக்கியா? ஏட்டிய மக்கா ஊர்ல தான் இருக்கு. உனக்கு இப்ப தரமாட்டேன், தர வேண்டிய காலம்னு ஒண்ணு வரும், அப்ப நான் தருவேன் சரியா? அது தமக்கியாக்கே எப்ப வரும் அந்த காலம்? யாமிடி போலம்புத தருவேன். எம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. என்னை ஏமாத்திர மாட்டியா? உன்னை ஏம்டி நான் ஏமாத்த போறேன், எல்லாம் உனக்கு தான், கவலைப்படாத. எம்மா காப்பி குடிமா, ஆறி இறந்து போயிருக்குமே, சுட வச்சு கொண்டுட்டா ரெண்டாவது. வேண்டாம் டி, அப்படியே குடிச்சிருந்தேன். சரி நல்லா தான் இருக்கும். அம்மா மத்தியானம் உனக்கு என்ன செய்ய சொல்லட்டும்? ஏடி உங்க அன்னிக்காரிக்கு சோறு பொங்க தெரியாத, நம்ம செய்து கொடுத்தா நல்ல மூக்கு முட்டை உட்காந்து தும்பா. அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதம்மா. இப்ப அவ கொஞ்சம் கொஞ்சம் செய்ய ஆரம்பிச்சிட்டா. என்ன கண்டாலே அப்படி நடு நடுங்கி பயப்படுதல்ல. அப்படியே டி ஒரு குஸ்பி இட்டி அவிச்சு போட்டா பாருமா. எனக்கு கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருந்து. என் வீட்டுக்காரருக்கு பல்லு கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்ல, அதனாலதான் டப்புன்னு உடஞ்சு வீட்டு ஒண்ணு. நீ ஒண்ணு பயத்துல வாயை பழக்காதம்மா, அந்த அளவுக்கு மோசமா இல்ல, ஓரளவுக்கு செய்யதான் செய்தா. புள்ள பாவம் நல்ல சோறு கிடைக்காம ஒரு மாதிரி வத்தி போயிட்டான். இப்ப அதுக்கு என்ன செய்ய போற? ஏட்டி நான் ஏதாவது பிரியாணி கிரியாணி அவனுக்கு வாய்க்கு ருசியா செஞ்சு போடலாம்னு நினைக்கேன். அவளை கழுதியாக்கதே நீதான். பேசாம வந்த இடத்துல தின்னமா தூங்குனமா உருண்டமா பிறண்டமான்னு இரி. அதை விட்டுட்டு சோத்த உங்க போறேன் கறியை வைக்க போறேன் அலையாத. அப்போ நான் ரெஸ்ட் எடுத்துட்டே இருக்கணும்னு சொல்லியாட்டி. ஆமாம்மா, நம்ம என்ன அடுத்த ஆள் வீட்டுக்கா வந்திருக்கோம், அண்ணன் வீட்டுக்குள்ள வந்திருக்கோம். நம்ம தின்னு தின்னு ரெஸ்ட் எடுக்கணும், ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்ட் ஆகணும். அதுதான் நம்மளுடைய குறிக்கோளா இருக்கணும்.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
சத்தியமா நம்ம வடிவேலு அண்ணன் கூட சொல்லியிருக்காரு, கடைசி வரைக்கும் வேலை வெட்டியே நம்ம செய்யக்கூடாது, இருந்தே தின்னே தீக்கணும் சரியா? இது நல்ல ஐடியாவா இருக்கட்டி, சூப்பரா இருக்கு. இப்படியே இருந்துட வேண்டியதான். ஏம்மா சில்லு சில்லு நல்ல லேசா மழை அடிச்சிட்டு சாரல் அடிச்சிட்டு கிடக்கலாம், அளவோல இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. நீ இந்த வெளியில இந்த கட்டில படுத்து ரெஸ்ட் எடு, நான் உள்ள கட்டில போய் அப்படியே படுத்து ரெஸ்ட் எடுக்கேன் சரியா? மத்தியானம் சோத்துக்கு எந்திப்போம். ஆ சரி டி, சரி சரி. ஏடி மருமோன் எங்க? ஏம்மா எங்க ஊர்ல இருக்கும்போது இப்படிதான் இந்த மனுஷனுக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுனா நேரம் போல வச்சுக்கியா போர் அடிச்சுனா அப்படியே தெரு தெருவா அங்கேயும் இங்கேயும் சுத்தி சுத்தி வருவாரு. நம்ம ஹோம் டூர் பாத்ரூம் டூர் மாதிரி தெரு டூர் போயிட்டு வருவாரு. காசா பணமா தெரு டூர் போறதுக்கு? அதான் போயிட்டு வரணும். நானும் ஜாலியா அனுப்பி வச்சிருவேன்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
என் மகளுக்கு என்ன அறிவோ அறிவு.
இன்னைக்கு இவ்வளவு ரெண்டு பேருக்கும் சோத்து வேற போடணுமே. சவத்த நாங்க ரெண்டு பேருமே எங்க அம்மா வீட்டுல போய் தின்னுட்டு ஓடி வந்துடலாம். காலையில நம்ம மாமா ஃபில்டர் காஃபி நல்ல குண்டா நிறைய போட்டு வச்சிருந்தாரு, ஊத்தி கொடுத்து சமாளிச்சாச்சு. சோத்தை எப்படியே பொங்கி போடலாம். குக்கர்ல வச்சா 3 விசிலு. குழம்பு கூட்டு வைக்கிறதுதானே நம்மளுக்கு சுட்டு போட்டாலும் வர மாட்டேங்குது. எங்க அண்ணிட்ட போய் கொஞ்சோண்டு குழம்பு கேட்கலாமா? வேண்டாம்மா, பிஞ்ச வாரியிலாலே பிய்ய பிய்ய அடிப்பா எங்க அண்ணி. பேசாம அந்த தர்பூசணி தலையனுக்கே போன் போடுவோம். எங்க நட்டு கலந்து அலைதாருன்னு தெரியலையே, பாட்டு பிடிச்சிட்டு இருக்கு, எடுக்க மாட்டேங்காரு.
உனக்கா.
வாழ நினைக்கிறேன்.
செல்லக்குட்டி அமுலு பாப்பா, சொல்லுங்கடா சொல்லுங்க.
யோ, இந்த நொல்ல குட்டிக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. போனை எடுக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு நேரம்?
வானு பாக்கெட்ல இருந்து எடுக்காண்டமாடா, அதுக்குள்ளேயே பேச முடியும். சொல்லுமா சொல்லு, என்ன விஷயம்?
ரெண்டு உருட்டுக்கிட்ட நம்ம வீட்டுல கிடக்குவல்ல, அதுகளுக்கு மத்தியானம் சோறு போடணும்ல.
என்னம்மா சொல்லுத, உருட்டுக்கட்டையா? அதுக்கு சோறு போடணுமா?
ஏ மனுஷா, அதுக்குள்ள உமருக்கு மண்டை கலந்துட்டா. உங்க தொங்கச்சி காரியம் உங்க அம்மா காரியம் வந்திருக்காள்ல, அவளுக்கு சாப்பாடு போடணுமா? சாப்பாடு, சோறு சோறு.
என்னம்மா என் தங்கச்சி எங்க அம்மையும் ஒரு மாதிரி பேசுத, என்ன என்ன வேணாலும் பேசி, அவ ரெண்டு பேரும் அப்படி பேசாத. உருட்டுக்கட்டங்க தொங்கச்சிங்க பாரு, அவ ரெண்டு பேருக்கும் சாப்பாடு தானே, உனக்கு தான் செய்ய வராதுன்னு எனக்கு தெரியும்ல, அதுக்காண்டி நான் ஏற்பாடு பண்ணாம இருப்பேனா? எல்லாம் பண்ணியாச்சு.
எங்க மாமான்னா மாமாதான், அதானே கேட்டேன். ஏங்க நீங்க வந்து பிரியாணி கிரியாணி எதுவும் செய்து தர போறீங்களோ?
நான் எங்க அம்மையும் முன்னையும் என் தங்கச்சி முன்னாடியும் பிரியாணி செஞ்சேன்னு வச்சுக்கியா, அவ்வளவுதான். என்ன நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு வா எங்க தங்கச்சிக்காரி. பொண்டாட்டிக்காரி சோறு பொங்க மாட்டாளா வைக்க மாட்டாளான்னு சொல்லி அதுக்கப்புறம் உனக்கு தான் கெட்ட பேரு. அது நல்ல சூப்பர் ஐடியா. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பிரியாணி கடை திறந்திருக்கான். என் தங்கச்சிக்கு 2 பார்சல் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டா போதும், அவ்வளவுதான், மூச்சு கட்டாம அவோக்கில் இருப்பா. குறிப்பா உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டான். ஃப்ரெண்டு கடையில போய் ஆளுக்கு 2 பிரியாணி பார்சல் வாங்கிக்கிட்டு அப்படியே புறவசலோடி வந்துருதேன். ஒரு பெரிய குண்டாவை காலி பண்ணி வைக்கி அதுல அப்படியே போடுதோம், நீ செஞ்சேன்னு சொல்லி பேர வாங்குத நீ.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
அம்மா, இப்பதான் போன உசுறு திரும்ப வந்த மாதிரி இருக்கம்மா. கிளவி என்ன போட்டு ஒரு 5 நிமிஷத்துல என்ன பாடுபடுத்தி போட்டா.
எம்மா
அங்க ராசாத்தி, உன்னை கொஞ்ச நேரம் பார்க்கலன்னா என் கண்ணு ரெண்டு பூத்து வச்சு பாத்துக்கா.
உங்க கண்ணுல பூத்தது மல்லிகை பூவா இல்ல ரோசா பூவா?
அருமோல, அது சும்மா ஒரு பியாச்சிக்கு சொல்லுது. என் கண்ணு ரெண்டு அவளை தேடிட்டே இருந்தா அதனால அப்படி சொன்னேன்.
என்ன நாத்து, ஒரு மாதிரி நாளுக்கு நாள் அழகு கூட்டிட்டே போகுது போல இருக்கு.
அண்ணி, எல்லாம் உங்க புண்ணியத்துல தான்.
அது சரிதான். நான் அப்பப்ப ஆட்டுக்கால் சூப்பு சிக்கன் சூப்புன்னு வச்சு வைக்கேன். நீ நல்லா குடிச்சிட்டு நல்லா தெம்பா நல்லா புசு புசுன்னு பூரி மாதிரி இருக்க.
அண்ணி, நான் சும்மா இருந்தாலும் நீங்க வச்ச ஆட்டுக்கால் சூப்பு இங்க இருந்து நாத்து வா வா வா, அண்ணி வச்ச ஆட்டுக்கால் சூப்பு இங்க இருக்கு வா வான்னு கூப்பிடுது.
அடியே கூப்பிடும் டி.